பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டு மக்களை நேரடியாக சந்தித்தது சென்னை உயர்நீதிமன்றம். எதற்காக இந்த சந்திப்பு? இந்த பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை 200வது வார்டில் உள்ள செம்மஞ்சேரி சுனாமி கோட்டர்ஸ் பகுதியிலேருந்து 100 மீட்டரில் தான் இந்த பகுதி உள்ளது. இந்த பகுதி உள்ள இடம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்குள்ளே தான் உள்ளது. இந்த ஹவுசிங் போர்டு உள்ள பகுதியும் சென்னைக்கும் இடைப்பட்டது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கால்வாய் மட்டும் தான் உள்ளது. அதாவது சென்னையோட பார்டரும் இந்த இடம் தான், செங்கல்பட்டோடைய பார்டரும் இந்த இடம் தான். இந்த ஹவுசிங் போர்டு உள்ள நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா 200 ஏக்கரில் நிலப்பரப்பில் தான் இந்த ஹவுசிங் போர்டு கட்டப்பட்டது. எத்தனை பில்டிங் கட்டிறாங்க பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 200க்கும் மேற்பட்ட 8 அடுக்கு கொண்ட அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 25,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கிறாங்க இந்த இன்றைய நிலைமையில். இன்றைய நிலைமையில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பள்ளி இருக்கும். அரசு பள்ளி, ஒரு கவர்மெண்ட் ஐடிஐ, ஒரு கவர்மெண்ட் கல்லூரி, அங்கன்வாடி பார்த்தீங்கன்னா ஒரு 9 அங்கன்வாடி இருக்கும். அதாவது கவர்மெண்ட் அங்கன்வாடி, ப்ரைவேட்டாகவும் சில அங்கன்வாடிலாம் வந்து தொண்டு நிறுவனம் நடத்தின்னு வராங்க. நியாய விலை கடையும் பார்த்தீங்கன்னா 9 இருக்கும். இது வந்து இன்றைய நிலைமையில் 2017 வந்து பெண்ணுரிமை இயக்கம் வந்து ஒரு உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, அந்த நேரத்தில் தான் வந்து வேறு வேறு ஊர்லேருந்து மக்கள்லாம் இங்கே வந்த நேரம், இங்கே மட்டுமல்ல இது போன்ற பெரும்பாக்கன்ற மாதிரி பல பகுதியில் சென்னையில் நாவலூர்ன்ற ஏரியாலலாம் வந்து மக்கள் வந்து இடமாற்றம் செய்தாங்க. அந்த டைமில் தான் பொதுநல வழக்கு வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. என்னென்னு போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் சென்னையிலேருந்து நிறைய பேரை எடுத்து அந்த மாதிரி இடத்துக்கு மாற்றுறதுனால அவங்களுக்கு வந்து போதிய வசதி வாய்ப்புகள் இல்லை, என்னென்ன வசதி வாய்ப்புகள்னு சொல்லி நோட் பண்ணியே வந்து கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு பார்த்தா 2018 உயர்நீதிமன்றம் வந்து அட்வொகேட் கமிஷனராக மிஸ்டர் இளங்கோ அவர்களை நியமித்து இந்த பகுதியை வந்து ஆய்வு செய்ய அனுப்புகிறாங்க. 2018 வந்து ஆல்ரெடி அவர் ஆய்வு செஞ்சு கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு அரசு தரப்பில் அது சம்மந்தப்பட்ட அதிகாரி தரப்பில் விவாதம் நடந்து வந்தது. இதெல்லாம் முடிஞ்சு மீண்டும் நேற்று தினம் வந்து பெரும்பாக்கம் பகுதி வந்து ஆய்வு செய்தார். அதே அட்வொகேட் கமிஷனராக இளங்கோவன் வந்து 2018 ஆய்வு செய்தார். மீண்டும் அவரே வந்து மீண்டும் வந்து நம்ம பகுதியை ஆய்வு செய்ய வந்திருந்தார். அப்படி வரும்போது பார்த்தா நேற்று காலைல ஒரு 10லேருந்து ஒரு 11 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லம் போர்டு ஆஃபீஸ், அதாவது கோட்டம் 9 நிர்வாக பொறியாளர் அலுவலகத்தில் வந்து முதல்ல சந்திக்கிறாங்க. யாரெல்லாம் சந்திக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு தொடர்ந்த பெண்ணுரிமை இயக்கம், பட் அரசு அதிகாரிகள், பட் அட்வொகேட் கமிஷனராக வந்து அவர் எல்லாருமே வந்து ஒரு மீட்டிங் பண்ணுறாங்க. அதன் பிறகு அங்கேருந்து புறப்பட்டு 8 அடுக்கு குடியிருப்பு பகுதியில் 9ஆம் பிளாக் எதிர்க்க ஒரு அலுவலகம் வந்து அரசு அலுவலகம், அந்த இடத்துல மக்களை சந்திக்கிறாரு. மக்களை சந்தித்து குறைகளை கேட்குறாரு. அங்கே யாரெல்லாம் வந்தாங்க பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்திருந்தாங்க, ப்ளஸ் தொண்டு நிறுவனம், இந்த பெண்ணுரிமை இயக்கம் சார்பில் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பிளாக் சங்க நிர்வாகிகள்லாம் வந்து குறைகளை கொடுத்துருக்காங்க. பலவிதமான குறைகள் சொல்லியிருக்காங்க. அதில் அவர் சில குறைகளை மட்டும் நோட் பண்ணார். சில குறைகளை அப்போவே தீர்க்க முடியுன்றது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு அப்போவே சில குறைகளை தீர்ந்துற மாதிரி இருந்தது. ரொம்ப பெரிய பிரச்சனைகளை வந்து அவர் நோட் பண்ணியிருக்காரு. என்ன மாதிரி குறைகளை அவர் நோட் பண்ணியிருக்காரு, இவங்க என்ன மாதிரி குறைகள்லாம் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்ற சில குறைகளை நான் சொன்னேன். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா காமனாக சொல்லியிருக்காங்க. அதாவது தொண்டு நிறுவனம் ப்ளஸ் பொதுமக்கள், சங்க நிர்வாகிகள், ஒரு சில சங்க நிர்வாகிகளாக வந்திருந்தாங்க. இவங்க எல்லாருமே காமனாக வந்து ஒரு சில குறைகளை சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே வந்து சரியான முறையில் குடிநீர் இல்லை, அதாவது எங்களுக்கு போதிய அளவில் இங்கே குடிநீர் விநியோகம் பண்ணுறதில்ல, அங்கங்கே கழிவு நீர் வந்து லீக்கேஜ், குப்பைகளை வந்து சரியான முறையில் எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்டடங்களை வந்து விரிசல்லாம் விட்டு இருக்குது. சாலை வந்து ஒரு சில இடங்களில் சரியாக போட்டுன்னு வந்துருக்காங்க இந்த நிலைமையில். பட் இன்னும் ஒரு சில இடங்களில் வந்து சாலைகள் சரியாக இல்லை. போக்குவரத்து வசதி வந்து போதிய அளவில் எங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பருவமழை மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக தண்ணி தேங்கும். அதனால் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடுகள்லாம் வந்து தண்ணி வந்து உள்ளே புகுந்துடும். அவங்களோட வாழ்வாதாரம் அன்றைக்கி ரொம்ப மிகவும் பாதிப்படையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈபி வந்து சரியான முறையில் வந்து எங்களை வந்து ஈபி கணக்கெடுக்கிறது கிடையாது. அதனால் நாங்கள் வந்து அபராதம் போட்டு கட்டுற மாதிரி இருக்குது. அதனால் எங்களால் ஈபி வந்து சரியாக கட்ட முடியல. அதுக்கப்புறம் குடிநீர் விநியோகம், அதே மாதிரி குடிநீரில் பார்த்திங்கன்னா கழிவுநீர் கலந்து ஒரு சில வீட்டுங்களில் வந்தனால நிறைய பேருக்கு நோய் தொற்று பரவி இருக்குது. அந்த நோய் ப்ராப்ளம் வந்தனால அவங்க போய் டாக்டரை செக் பண்ணும்போது இந்த ரிசல்ட்டு சொல்லியிருக்காங்க, தண்ணி பிரச்சனால தான் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இங்கே இருக்கிற மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா இன்றைய நிலைமையில் 24 மணி நேரத்துக்கும் டாக்டர்கள் இருப்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹாஸ்பிட்டல் கட்டின்னு இருக்காங்க, இன்றைய நேரம் வரைக்கும் அவங்களுக்கு டாக்டர் பிரச்சனை இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி பிளாக்கில் வந்து லிஃப்ட்டில் வந்து நிறைய பேர் மாட்டிப்பாங்க. ஒரு சில பிளாக்கில் பார்த்தீங்கன்னா உடனடியாக அவங்கள வந்து மீட்டு எடுக்க மாட்டாங்க, லேட் ஆகும். அதாவது லிஃப்ட் ஆப்டர்கள் வந்து அந்த ஃபாட்டில் இருக்க மாட்டாங்கன்னு ஒரு சில பிளாக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து நிறைய மாணவர்கள் வந்து பள்ளி செல்லாமல் வந்து அதாவது லீவு போட்டுட்டு இங்கே சுற்றின்னு இருக்காங்க. அது போன்ற மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா போதைக்கு அடிமையாகி அவங்க அடிமையாக மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மற்றவங்களை போதைக்கு அடிமையாக வைக்கிறாங்க, போதை பொருட்களை விற்கிறாங்க. காவல்துறை வந்து நிறைய ஆட்களை பிடித்திருந்தாலும் நிரந்தரமாக இங்கே தீர்வு காண முடியல, போதை பழக்கங்கள் அதிகமாக விற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸாரர்கள் வந்து ரோந்து பணியில் இருந்தும் பட் பிரச்சனைகள் நடக்குது. அதனால் போதிய ரோந்து பணிகள் வந்து எங்களுக்கு பத்தாது, எனி டைமும் வந்து ரோந்து பணியில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் சின்ன சின்ன குற்றங்களை வந்து தவிர்க்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பெண்கள் குற்றங்கள் வந்து அதிகமாக வழக்கு வருது. பெண்கள் வந்து சில விஷயங்களை வந்து நாங்கள் வெளிப்படையாக போய் சொல்ல முடியல, அதனால் இங்கே வந்து பெண் அதிகாரி இருந்தாலும் எங்களுக்கு தனியாக மகளிர் ஸ்டேஷன் வேணும் அப்படின்ட்டு பெண்கள் வந்து ஒரு தனியாக சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு மகளிர் ஸ்டேஷன் கண்டிப்பாக வேணும். நாங்கள் வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா இப்போ அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம், பட் இங்கே வந்து ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொடுத்த டாக்குமெண்ட்டு அதெல்லாம் வாங்கிட்டாங்க, என்னென்ன சொன்னாங்க அதெல்லாம் நோட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா அதன் பிறகு நேராக கல்லூரிக்கு போகிறாரு. கல்லூரியில் பிரின்ஸ்பாலை சந்தித்து அங்கே இருக்கிற அவங்களோட குறைகளை கேட்குறாரு. அவங்களும் இதே மாதிரி சாமான் குறைகள் தான் சொல்கிறாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா பிளாக்குங்களுக்கு போகிறாரு. அதாவது 135 பிளாக்கு 150 பிளாக்கில் வந்து மக்களை சந்திக்கிறாரு. எல்லாமே இந்த பிரச்சனைக்குள்ளவே தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களே முதல்ல ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க தொண்டு நிறுவனம். அதன் சம்மந்தமாக தான் தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட அந்த குறைகளை வருது. அதுக்கப்புறம் உணவு இடைவேளைக்கு மதியானம் செல்கிறாரு. அதன் பிறகு காவல் நிலையத்துக்கு வராரு. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளரை சந்திச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மக்கள் சொல்கிறாங்க, இங்கே என்ன குறைகள்லாம் இருக்குது கேட்குறாரு. அவர் வந்து நாங்கள் வந்து எங்களால் ஃபுல் எஃபெக்ட் போட்டு நாங்கள் வந்து பிரச்சனைகளை குற்றங்களை குறைச்சி தான் இருக்கிறோம். பட் எங்களுக்கு வந்து ஒரு போதிய ஆட்கள் போலீஸ் குறைவாக தான் உள்ளது. பட் அதனால் இருக்கிற போலீஸுங்களே நாங்கள் அதிகமாக வேலை சுமைகள் கொடுக்க வேண்டியதாக இருக்குது நிலைமை. நிறைய குற்றங்களை வந்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி தான் இருக்கிறோம். பட் இங்கே வந்து மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வுலாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஃபுல் எஃபெக்ட் போட்டு இந்த பகுதியை வந்து குற்றங்கள் வராமல் தடுத்து தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து நிர்வாக பொறியாளர் ஆஃபீஸ் கோட்டை 9 ஆஃபீஸில் மீட் கன்வெர்ட் பண்ணுறாங்க. அந்த மீட் யாருன்னா வழக்கு போட்டவங்க, பெண் உரிமை இயக்கம் ப்ளஸ் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், துறைகள் அதிகாரிகள், பட்டு வாரியத்தோட அதிகாரிகளோட மீட்டிங் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் இளங்கோ, மிஸ்டர் இளங்கோ சார் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, சில பிரச்சனைகளை வந்து இங்கே சார்ட் அவுட் பண்ணிடலாம், சில பிரச்சனைகளை வந்து நான் தீர்வு காண்றதுக்கு அதுக்கு மேலே என்ன பண்ணணுமோ நான் ஸ்டெப் எடுக்கிறேன். பட் இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 28 சம்திங் இதில் அத்தனை அதிகாரிகள் துறை ரீதியாக வந்து இங்கே பணி செய்யணும். அதில் குறிப்பாக 12 10லேருந்து 12க்குள்ளே சில அதிகாரிகள் வந்து துறை வந்து இங்கே வந்து சரியான பணிகள் செய்கிறதில்ல. அது சம்மந்தமாக வந்து இதை கிளியர் பண்ணலாம். ஆனால் என்ன சொல்லியிருக்காரு கடைசியாக பார்த்தீங்கன்னா, தனித்தனியாக அவங்கவுங்க துறைகளை வந்து பணி செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க, நீங்கள் உங்கள் பணியை நீங்கள் செய்யுங்க. ஆனால் இந்த எல்லா துறைகளும் பணி செய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை நியமித்தா குறைகளை வந்து இன்னும் நம்ம சீக்கிரம் சார்ட் அவுட் பண்ணலாம். அது சம்மந்தமாக நான் வந்து ஸ்டெப் எடுக்கிறேன், உங்கள் பணிகளை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பெண்ணுரிமை இயக்கத்திட்ட நாங்கள் கேட்டதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சம்மந்தமாக வந்து வரும் ஜூன் 15க்குள்ளே 15ஆம் தேதி வந்து கோர்ட்டில் வந்து ப்ரொசீட் பண்ணுவார், அதன் பிறகு என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பொதுமக்கள் என்ன நினைக்கிறன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.